காங்கிரஸ் வெல்லுமா இந்த தேர்தலில்?
நிச்சயமாக
ராகுல் அலி இல்லையே.
மோடி எதிர்ப்பு அலை என்ற ஒரு அலைதான் இருக்கிறது.
மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் என்ன? விலைவாசி உயர்வு, மற்ற அம்சங்கள், இதெல்லாம் போய் சேர்ந்திருக்கா? அரசு அதற்கான புள்ளி விவரங்கள் கொடுத்துட்டே இருக்கு. மக்கள் அதில் கன்வின்ஸ் தான் ஆயிருக்காங்க.
மக்களை பொறுத்தவரை விலைவாசியால் நேரடி நேரடியாக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் பணமதிப்பிழப்பில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஜிஎஸ்டியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
காங்கிரஸ் ஆட்சியில் இல்லாத ஊழலா?
இல்லை, அதனால தானே காங்கிரஸ் ஆட்சி இறக்கப்பட்டதுன்னு கூட.
முக்கியமாக ஆந்திராவை எடுத்துக்கிட்டா அங்கே உங்களுக்கு பரம எதிரியாக இருந்த தெலுங்கு தேசத்தோட கூட்டணி அமைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நம்பகத்தன்மை கொஞ்சம் தானே போயிருக்கு.
அப்போ காங்கிரஸும் தெலுங்கு தேசம் சேரும் பொழுது அதிக இடங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
தமிழ்நாட்டில் திமுக நம்பி தானே தேர்தலை பார்க்குறீங்க.
திமுக எங்களை நம்பலாம், நாங்கள் திமுகவை நம்பலாம்.
பாகிஸ்தான் எதிர்த்து அரசு நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட ஏற்பட்டுருச்சுல.
எந்த அரசு இருந்தாலும் அது அரசுடைய வேலை.
காங்கிரஸை விட அதிக அளவுக்கு முனைப்பு கொண்ட அரசு, காங்கிரஸ் அதிக அளவுக்கு உறுதி கொண்ட துணிவு கொண்ட அரசு மோடி அரசு அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்களா?
இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் தான் பாகிஸ்தானுடைய ஊடுருவல்கள் பல மடங்கு அதிகரித்தது என்பது இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
வணக்கம் நண்பர்களே. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் வெல்லுமா? தமிழகத்தில் எந்த அளவுக்கு வாய்ப்பில் இருக்கும்? இதற்கு காங்கிரஸ் கட்சியின் திரு இதாயத்துல்லாவின் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் வெல்லுமா இந்த தேர்தலில்?
நிச்சயமாக தமிழகத்திலும் முழு இந்தியாவிலும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வகையிலே காங்கிரஸ் வெல்லும்.
அதுக்கு அடிப்படைகளே தெரியுற மாதிரி இல்லையே.
இதற்கெல்லாம் அடிப்படை இன்று தெரியாது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்படும் போது நிச்சயமாக அடிப்படைகள் எல்லாம் தெரியும்.
ஆ, ஒரு அலை இல்லையே, ராகுல் அலை இல்லையே.
இந்த தேர்தலை பொறுத்தவரை மோடி எதிர்ப்பு அலை என்ற ஒரு அலைதான் இருக்கிறது. அப்படி எடுத்துக்கொண்டால் அது தானாகவே மறைமுகமாக ராஜீவ் அலை. அலை என்பது ஒரு கடலில் ஒரு ஒரு புறம்தான் வரும். அந்த அலையினுடைய மறுபுறம்தான் ராகுல் காந்தியுடைய வெற்றி.
நீங்க மோடி எதிர்ப்பு அலைன்னு சொன்னீங்க. அந்த ஆட்சி ஐந்து ஆண்டு இருக்கிறதுனால மக்களுக்கு ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கு. அதுவே காங்கிரஸ் சாதகமான ஓட்டம் மாறுங்கிற அவசியம் இல்லையே.
இன்றைக்கு இந்தியாவில் பெரும்பான்மை மாநிலங்களில் காங்கிரஸும் பாஜகவும் தான் போட்டியாளர்கள். சமீபத்தில் நடந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் நடந்த தேர்தலிலே அன்றும் ராகுல் காந்திக்கு எந்த அலையும் இல்லை என்று தான் சொன்னார்கள். ஆனால் அன்று மோடி அலை இருப்பதாக சொன்னார்கள். அன்று கூட மோடி எதிர்ப்பலை பெரிதாக இல்லை. இன்று மோடி எதிர்ப்பலை ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் என்று நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார்கள். அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டுடைய கணக்கெடுக்கக்கூடிய காலம் இப்பொழுது வந்துவிட்டது.
அது அவருக்கு தோல்வியை தரும், வெற்றி வாய்ப்பை தராது என்ற ஒரு நிலையிலே காங்கிரஸ் அலையும் பாஜக அலையும் இல்லாத காலத்திலே காங்கிரஸ் வந்தபொழுது, இப்பொழுது மோடி எதிர்ப்பு அலை மூலமாக காங்கிரஸ் நிச்சயமாக வட மாநிலங்களிலும் தென் மாநிலங்களிலும் மிகப்பெரிய ஒரு அலையை, வெற்றியை தரும்.
நீங்கள் சொன்னீங்க மூன்று மாநில சட்டப்பேரவை தேர்தலில் மத்திய பிரதேசம் பொறுத்த வரைக்கும் ஓட்டு சதவீதம் பார்த்தா பிஜேபி தான் அதிக அளவுக்கு இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். ராஜஸ்தானில் மிக குறைந்த வேறுபாட்டில் தான் ஆட்சிக்கு வந்திருக்கு. ஆகையால மத்தியில் நடக்கின்ற மக்களவைத் தேர்தல் என்பது மோடியா ராகுலா என்ற வகையில் நடக்கிற போது மோடிக்கு சாதகமாக இந்த மாநிலங்கள் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு தானே இருக்கு.
ஏறத்தாழ சரி சம வாக்கு சதவீதம் இருந்தாலும் கூட ஏன் கூடுதல் இடங்களை காங்கிரஸ் பெற்றது? Number one. அப்படி என்றால் சில தொகுதிகளிலே பாஜகவுக்கு மிக அதிகமான இடம் கிடைத்தது. ஆனால் பரவலாக பாஜகவுக்கு மிக அதிக இடம் கிடைக்காததால் தான் காங்கிரஸ் அதிக இடங்களை வென்றது. Number one. ரெண்டாவது, அந்த இடங்களிலெல்லாம் ஏற்கனவே காங்கிரஸை விட பாஜக ஒரு மிருக பலத்தோடு பெரும்பான்மை இடங்களை பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெற்றது. ஆனால் அதையும் மீறி அதையும் தாண்டி ஒரு வெற்றியை காங்கிரஸ் பெற்றது என்றால், அறுவடை செய்தது என்றால் அங்கே இரண்டு வெற்றி அங்கே கிடைத்திருக்கு. ஒன்று, பிஜேபியை கீழிறக்க வேண்டும். இரண்டாவது, அதை தாண்டி இவர்கள் வெற்றி பெற வேண்டும்.
ஆனால் மோடிக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கிறதுல ராகுல் தொடர்ந்து ஒரு விஷயத்தை வைக்கிறார், ரஃபேல் டீலை பற்றி தான் வைக்கிறார். இது மக்கள்கிட்ட நேரடியாக போய் சேர்ந்திருக்குமா தெரியல. மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் என்ன, விலைவாசி உயர்வு, மற்ற அம்சங்கள், இதெல்லாம் போய் சேர்ந்திருக்காங்க. அரசு அதற்கான புள்ளி விவரம் கொடுத்துட்டே இருக்கு. மக்கள் அதில் கன்வின்ஸ் தான் ஆயிருக்காங்க.
மக்களை பொறுத்தவரை விலைவாசியால் நேரடி நேரடியாக பாதிக்கப்படுகிறார்கள். முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் கேஸ் இருந்தது, இன்றைக்கு தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் இருக்கிறது. பாதிக்கப்படுவது மக்கள், அவர்களுக்கு தெரியும் என்னென்று. ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்லக்கூடிய ஒரு உணவகத்துக்கு சென்றால் ஏற்கனவே ஒரு ஆயிரம் ரூபாயிலே ஒரு சாதாரண குடும்பம் சாப்பிட்டது, இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம். இது அந்த குடும்பங்களுக்கு, மத்திய தர குடும்பங்களுக்கு தெரியும். இன்று எல்லா இடங்களிலும் ஜிஎஸ்டி கட்டி, அது மட்டுமல்லாமல் பல்வேறு பிரச்சனையில் இருப்பதால் வசதியான குடும்பங்களும் இன்று மோடி வந்த பிறகு அவர்கள் பணமதிப்பு இழப்பில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஜிஎஸ்டியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வியாபாரம் குறைந்ததால் லாபம் கிடைக்கவில்லை என்று பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஆனால் நீங்கள் சொன்னதெல்லாமே இந்த பாதிப்புகளை மீறி நடந்த தேர்தல்களை பாஜக வென்றிருக்கிறது.
இவையெல்லாம் ஒரு பாதிப்பு. இந்த பாதிப்பை நேரடியாக மக்கள் அனுபவித்திருக்கிறார்கள். ஆனால் நான் ஊழல் இல்லை ஊழல் இல்லை என்ற ஒரு கோஷத்தை மட்டும்தான் பாஜக தொடர்ந்து வைக்கிறது. அது உண்மை இல்லை என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்கள் தலைவர் ராகுல் காந்திக்கு வந்ததன் காரணமாகத்தான் கண்ணுக்கு தெரிந்த மிகப்பெரிய ஒரு ஊழலை, அது மட்டுமல்ல மிஸ்யூஸ் ஆஃப் பவர், அதாவது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியது, தனக்கு வேண்டிய ஒரு முதலாளிக்கு ஒட்டுமொத்தமாக முப்பதாயிரம் கோடியை அவருடைய பாக்கெட்டிலே அரசு பணத்தை அனுப்பியது, இது எடுத்தது, இன்னும் சொல்லப்போனால் ராகுல் காந்தி பாணியிலே திருடியது என்பதை மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும். பல ஊழல் இருக்கிறது. மகாராஷ்டிராவில் கடலை முட்டாய் ஊழலிலிருந்து பல ஊழல், ரேஷன் பொருள் ஊழல், சத்தீஸ்கரில் ரமன் சிங் செஞ்ச ஊழல், அதே போன்று உங்களுக்கு நன்றாக தெரியும் மத்திய பிரதேசத்தில் வியாபம் ஊழல். இப்படி மகாராஷ்டிராவில் உங்களுக்கு இந்த நம்முடைய இந்த மோடி, இன்னொரு மோடி லலித் மோடி இருந்தார், இந்த ஊழல், ராஜஸ்தானில் வசுந்தரா ராஜேக்கும் லலித் மோடி, இப்படி பல ஊழல்கள் இருந்தாலும்
காங்கிரஸ் ஆட்சியில் இல்லாத ஊழலா?
அதனால தானே காங்கிரஸ் ஆட்சி இறக்கப்பட்டதுன்னு கூட நம்ம மக்கள் பேசினார்கள். ஆனால் பிறகுதானே ஊழல் இல்லை என்று தெரிஞ்சது. அந்த நேரத்தில் ஊடகங்கள் முடியல.
இன்னும் பல வழக்குகள் முடியவே இல்லை.
முடிந்த வழக்குகளெல்லாம் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் அலையன்ஸ் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறது அல்லவா? அப்ப ஒரு உண்மை என்ன உங்களுக்குன்னா, மிக தந்திரமாக பிரதமர் மோடி அவர்கள் நாங்கள் ஊழல் இல்லாத கட்சி என்று சொன்னதை ராகுல் காந்தி தோலுரித்து காட்டுவதற்கு அந்த ரஃபேல் ஊழல் என்பது மிக இமாலய ஊழல் என்பது அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆனா நீங்க சொன்னீங்க பல்வேறு மாநிலங்கள் நீங்க வளர்ந்துட்டு வரீங்க அப்படின்னு. முக்கியமா ஆந்திராவை எடுத்துக்கிட்டா அங்க உங்களுக்கு பரம எதிரியா இருந்த தெலுங்கு தேசத்தோட கூட்டணி அமைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நம்பகத்தன்மை கொஞ்சம் தானே போயிருக்கு.
அதாவது ஆந்திராவில் தெலுங்கு தேசம் என்பது இன்றைக்கு ஆளுங்கட்சி. நாளை என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ காங்கிரஸும் தெலுங்கு தேசம் சேரும் பொழுது அதிக இடங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக பெரும்பாலான மாநிலங்கள் இன்றைக்கி மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் நாளைக்கு ஒரு பாஜகவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை. அதே போன்று ஒவ்வொரு மாநிலங்களிலும் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள், கர்நாடகாவில் அங்கே கூட்டணியில் இருக்கோம், இப்படி ஒவ்வொரு மாநிலங்களிலும் எதிராக உள்ளவர்கள். இப்போ உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கொண்டால் நேற்று வரை முலாயம் சிங் யாதவும் அகிலேஷ் யாதவும் நாங்கள் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறோம் என்று தான் சொல்லுகிறார்கள். அதனால் நாளைக்கு போட்டி எதிரெதிர் நின்று வெற்றி பெற்றாலும் கூட நிச்சயமாக அங்கே அவர்கள் காங்கிரசுக்கு தான் ஆதரவளிப்பார்கள். பீகாரிலும் இதே நிலைமைதான். ஆக இந்தியா முழுதும் இது போன்ற ஒரு நிலைமை மோடி அவர்களுக்கு மக்கள் மட்டும் எதிராக இல்லை, பல்வேறு அரசியல் கட்சிகளும் எதிராக இருக்கிறது. யாரெல்லாம் அவருக்கு ஆதரவாக இருந்த அப்னா தளம் உத்தரப்பிரதேசத்தில், அதே போன்று பீகாரில் ஒரு ஜனதா தளம் என்ற ஒரு சோசியலிச ஜனதா தளம் என்ற ஒரு கட்சி, அதே போன்று ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஆரம்பத்திலே ஆதரவாக இருந்த மம்தா பானர்ஜி அவர்கள், இப்படி பெரும்பாலான மாநிலங்களில் பாஜகவுக்கு எதிரான அலை மட்டுமில்லை, நிலையை எதிர்கட்சியினர் எடுத்திருக்கிறார்கள்.
ஆனா இதெல்லாமே உங்களுக்கு சார்பாக வருங்கிறது நம்பிக்கை இல்லையே.
இல்லை, சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சமீபத்தில் நடந்த எதிர்க்கட்சி கூட்டணிகளில் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்ததை நாம் கண்ணால் பார்த்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல திமுக நம்பி தானே போறீங்க.
இல்லை, திமுக மட்டுமல்ல, டெல்லியில் நடந்த சமீபத்தில் நடந்த மூன்று பெரிய எதிர்க்கட்சி கூட்டத்தில் காங்கிரஸும் மற்ற எதிர்க்கட்சியும் கலந்து கொண்டது. அதே மாதிரி மம்தா பானர்ஜியுடைய கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் போய் கலந்து கொண்டார்கள். ஆக எங்கெல்லாம் எதிர்க்கட்சி கூட்டங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் காங்கிரஸோடு எல்லா எதிர்க்கட்சிகளும் அணிவகுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
தமிழ்நாட்டில் திமுக நம்பி தானே தேர்தலை பார்க்குறீங்க?
இதில் என்ன, யார் யாரை நம்புவது? திமுக எங்களை நம்பலாம், நாங்கள் திமுகவை நம்பலாம். ஒரு கூட்டணி கட்சி பரஸ்பர நம்பிக்கையில் தான் நாங்கள் இருக்கிறோம். வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் பரஸ்பரம் நம்பிக்கையில் தான் நிற்க முடியும். எங்கள் நம்பிக்கை என்பது நியாயமான நம்பிக்கை. கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக எங்களுடைய நம்பிக்கை தொடர்கிறது. ஆனால் எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணி சில வாரங்களுக்கு முன்பு, சில நாட்களுக்கு முன்பு ஒன்று சேர்ந்தவர்கள், நம்பிக்கை இல்லாத கூட்டணி.
ஆனால் எல்லா கூட்டணிகளுமே சில நாட்கள் தேர்தலுக்கு முன்பாக தான் கூடுது. உங்கள் கூட்டணி பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதி கொடுத்தது அதிகம், புதுச்சேரி சேர்த்து அப்படிங்கிறது திமுக முணுமுணுப்பு இருக்கு.
ரெண்டு விஷயம் நீங்கள் சொன்னதில், திமுக காங்கிரஸ் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து திமுக கூட்டணியிலே தமிழகத்திலே அங்கம் வைத்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று. காங்கிரசுக்கு எத்தனை இடங்கள் என்பதும் அது காங்கிரஸ்காரர்களை பொறுத்தவரை எங்களுக்கு குறைந்த இடங்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதே போன்று மற்ற கட்சிகள் எங்களுக்கு குறைந்த இடம் சொல்லலாம். அதெல்லாம் முக்கியம். எப்பொழுது ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதோ அந்த ஒப்பந்தத்தை போடக்கூடியவர்கள் நிச்சயமாக எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்துதான் முடிவெடுப்பார்கள். அவர்களுக்கு தெரியுமா, இழக்க வேண்டியவர்கள் நினைக்க வேண்டிய விஷயத்தை எங்கிருந்தோ யாரோ பேச கூடாது. நாங்கள் இழக்கிறோம் என்று நினைக்கவில்லை அவர்கள். இது சரியான முடிவு, காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய அளவு என்பதை புரிந்ததால் தான் ஒதுக்கி இருக்கிறார்கள்.
அது உங்கள் கட்சியில் இருக்கிற எல்லா கோஷ்டி தலைவர்களுக்கும் ஒரு இடம் கொடுக்கணுங்கிறதுக்காக.
அது வேற விஷயம். எங்கள் கட்சியில் கோஷ்டி தலைவர்களுக்கு கிடைக்குதா அல்லது தகுதி உள்ளவர்களுக்கு கிடைக்குதா, அந்த கோஷ்டி தலைவர்களிலும் தகுதி உள்ளவர்களுக்கு கிடைக்குதா என்பதெல்லாம் கட்சியினுடைய அகில இந்திய கட்சி யாருக்கு எந்த இடத்தை அவர்கள் ஒதுக்குகிறார்கள் என்பதை பொறுத்து இருக்கிறது.
இப்போ பார்க்கும்போது காங்கிரஸுக்கு பத்து இடங்கள், தமிழ்நாட்டில் புதுச்சேரி சேர்த்து எத்தனை தொகுதி ஜெயிப்பீங்க?
நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு எளிதான காரணம், பாஜக இன்றைக்கு தமிழகத்திலே அன்பாப்புலர், மக்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றது. அதை தாண்டி அதிமுக ஏற்கனவே இரண்டு கட்சிகளாக உடைந்த ஒரு நிலையிலே அவர்களும் இன்று மக்களுடைய எதிர்ப்பை வெறுப்பை சம்பாதித்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு கட்சிகள் போக புதிதாக வந்த கட்சிகள் எல்லாம் நேற்று வரை பாஜகவையும் அதிமுகவையும் ஊழல் அரசுகள் என்று சொன்னது மட்டுமல்லாமல் அவருடைய ஊழலை பற்றி அறிக்கையை கொண்டு போய் ஆளுநரிடம் கொடுத்தவர்கள், மக்கள் மட்டத்திலே தினந்தோறும் அறிக்கையாக ஊடகத்தின் மூலம் வைத்தவர்கள். ஆக இப்படி ஒரு பொருந்தாத கூட்டணி, கொள்கையற்ற ஒரு கூட்டணி வந்து சேர்ந்ததன் விளைவாக எங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு வந்திருக்கு.
நீங்கள் அதிமுக பாமக அணியை சொல்றீங்க, ஆனால் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது மிகவும் பலமான அணி தானே.
பலமா பலம் இல்லையா என்பது முந்தைய தேர்தலில் பார்த்தோம்.
பாமக சேர்ந்த நேரங்களில் சில கூட்டணி வெற்றி பெற்றதும் உண்டு, பாமக சேர்ந்து தோல்வியுற்றதை நாம் பல தேர்தல்களில் பார்த்துருக்கோம். தேமுதிக சேர்ந்து வெற்றி பெற்றதை நம்ம பார்த்தோம், தேமுதிக சேராமலும் தோல்வி அடைந்ததையும் பார்த்தோம், வெற்றி பெற்றதையும் பார்த்தோம். அதனால் ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளணும், மக்கள் மனநிலை தான் தேர்தலுடைய வெற்றியவோ தோல்வியோ தீர்மானிக்கிறது. அதை தாண்டி இந்த எண்ணிக்கை பர்சன்டேஜ் எதையும் தீர்மானிப்பதில்லை. உங்களுக்கு ஒரு நன்றாக தெரியும், மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணி ரெண்டாயிரத்து பதினாலில் இருந்தது. அவருடைய வாக்கு சதவீதம், உண்மையான வாக்கு சதவீதம் ஏறத்தாழ பதினாறு பதினேழு என்று கணக்கு போட்டார்கள். ஏனென்றால் எட்டு விழுக்காடு நம்முடைய தேமுதிகவுக்கு, மீதி ஒவ்வொரு கட்சிக்கும் ரெண்டு ரெண்டரை என்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சேரும் பொழுது பதினாறு விழுக்காடு என்ன ஆனது? வெறும் ஐந்து சதவீதத்திற்குள் சுருங்கி போனதுக்கு என்ன காரணம்னா, வாக்களிப்பது மக்கள். இந்த கூட்டணிக்கோ அல்லது கட்சிக்கோ என்று இருப்பது உண்மையான அது அல்ல. ஒரு பகுதி உண்மையா இருக்கலாம். இப்போ பாமகவுக்கு அஞ்சு விழுக்காடு கிடை,
நீங்க சொன்னது மக்கள் நல கூட்டணி பதினாறு சதவீதம் பெறும்னு நினைச்சாங்க, அது அது பெறலை, அது அஞ்சு சதவீதம் பெ பெற்றது அப்படின்னு சொல்றீங்க. அதுல ஒரு கட்சி அதிமுக அணிக்கு போயிடுச்சு, தேமுதிக, மற்ற மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி கட்சி உங்களுக்கு வந்திருக்காங்க. ஆகையில அவங்க வந்தது மூலம் இந்த கூட்டணிக்கு பெரிய லாபம் இல்லைன்னு சொல்றீங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். முந்தைய கூட்டணிகள் இருக்கும்போது இதே கம்யூனிஸ்ட் கட்சிகள் பெற்ற வாக்குகள் கூட, காரணம் மக்கள் எதை நம்புகிறார்கள்? அந்த கூட்டணி கட்சிகளுடைய அந்த பலத்தை நம்புகிறார்கள். இன்றைக்கு அதான் அதுதான் இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எப்பொழுதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் இருந்தார்களோ வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள்.
பலத்தில் யாரோட இருக்காங்கிறது பாக்குறாங்க.
அதே போன்று இந்த கூட்டணியிலே முஸ்லீம் லீக் கூட இருந்தாலும் வெற்றி பெறுகிறார்கள். அதே நேரத்தில் இவைகளெல்லாம் தனியாக பிரியும் பொழுது அந்த சேரக்கூடிய கட்சியை பொறுத்து, தேமுதிக தலைமை என்பதை பொறுத்து, திமுக தலைமை என்பதை பொறுத்து பார்க்கும்போது இதே கம்யூனிஸ்ட் கட்சிகள், இதே வந்து நம்முடைய விடுத விடுதலை சிறுத்தைகள், அதே போன்று மதிமுக ஏற்கனவே அதிகமான சதவீதத்தை பெற்றார்கள். எப்பொழுது இவர்கள் தேமுதிக தலைமையில் சேர்ந்தார்களோ அப்போதான். இப்ப நல்ல வேளையாக திமுகவுடைய தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்டுகள் சேரும்போது அவருடைய வாக்கு சதவீதம் கூடும். அது எங்கள் கூட்டணிக்கு மிகப்பெரிய பலத்தை தரும்.
நீங்க சொன்னீங்க திமுக அணியை சேர்ந்தால் இவருடைய பலம் வெளியே வரும் அப்படின்னு சொன்னீங்க. திமுகவே கருணாநிதி மறைவுக்கு பிறகு கடந்த காலத்தில் இருக்கிற அளவுக்கான பலத்தோடு இருக்கா?
திமுகவில் கலைஞர் இருக்கும் பொழுது பெற்ற இடங்களை விட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏன் கூடுதல் இடங்களை பெற முடிந்தது? ஒரு விஷயத்தை, கலைஞருக்கான வாக்கு நிச்சயமாக அவருக்கான வாக்குகள் அப்படியே இருக்கும். ஆனால் சூழல் ரெண்டாயிரத்தி பதினோரு சூழல் என்ன என்று சொன்னால், கலைஞர் ஆட்சியில் இருந்தார், திமுக ஆட்சியில் இருந்தது. அன்று அதிமுக எளிதாக வர முடிந்தது. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிக இடங்களை திமுக காங்கிரஸ் கூட்டணி பெற முடிந்தது. ஆனால் காலமும் சூழலும் தான். இன்னைக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், பாஜக அதிமுக இன்றைக்கு ஆளுங்கட்சியில் இருந்து எதிர் அலையை பெற்றதனால், மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்ததன் காரணமாக திமுக, காங்கிரஸ், நம்முடைய மதிமுக, அதே போன்று கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை, முஸ்லீம் லீக் என்ற அணி மிக பலமாக இருக்கிறது.
சரி, நீங்கள் பாஜகவுக்கு எதிரான அலை இருக்குது, திரு மோடிக்கு எதிரான அலை இருக்குது அப்படின்லாம் சொல்றீங்க. சமீபத்தில் தீவிரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கை என்பது இந்த அரசு உறுதியாக செயல்படுகிறது, பயங்கரவாதிக்கு எதிராக உறுதியாக செயல்படுகிறது, பாகிஸ்தானுக்கு எல்லை தாண்டி கூட சென்று பயங்கரவாதி முகாம்களை ஒழிக்கிறது அப்படிங்கிற ஒரு நற்பெயர் இந்த அரசுக்கு வந்துருச்சுல்ல?
நீங்கள் சொல்வதில் ஓரளவுக்கு உண்மை இருக்குது. முதல் ரெண்டு நாள் அந்த நற்பெயர் பாஜகவுக்கு மட்டுமல்ல, அதை ஆதரித்த காங்கிரசுக்கும் இருந்தது, எதிர்க்கலை. இரண்டு நாட்களுக்கு பிறகு சர்வதேச ஊடகங்கள், பிபிசி உள்ளிட்ட ஊடகங்கள், மோடி அரசு, பாஜக அரசு இந்த விஷயத்தில் பல உண்மைகளை மறைத்தது, உண்மைக்கு மாறான செய்திகளை தந்தது. இவர்கள் சொன்ன மாதிரி முன்னூற்றி ஐம்பது பேர் இறக்கவில்லை, நானூறு பேர் இறக்கவில்லை, ஒம்பது மரங்கள் தான் இறந்தது. அந்த ஒம்பது மரங்களுக்கு இறந்த காணாமல் போனதுக்கோ அல்லது அவைகள் தீந்து போனதற்கோ அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பசுமை அமைப்பு வழக்கு போட்டிருக்கிறது இந்தியா மீது. இந்த உண்மை தெரிந்த பிறகுதான் வெறும் சாதாரண இடங்களிலே குண்டும் குழியுமாக இருப்பதை பார்த்துவிட்டு இன்னொரு திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் சில படங்களை காண்பித்தார்கள், இந்த இடங்களெல்லாம் இடிந்து விழுந்திருக்கின்று. அந்த இடங்களெல்லாம் ஆறு ஏழு வருஷங்களுக்கு முன்பே இந்த கூகுளுடைய மேப்பில் பார்த்தோம்னா ஆறு ஏழு வருஷத்துக்கு இருந்த முன்னாலே இருந்த மேப்பை கொண்டு போய் திடீர்னு இது நேற்று இது இன்று என்று அவர் சொன்னது மிகப்பெரிய உண்மைக்கு மாறான செய்தி என்பதும் மக்களுக்கு வெளிவந்த பிறகு.
அரசாங்கம் இது போன்ற நடவடிக்கை, ராணுவ நடவடிக்கைகளுடைய உண்மைகளை வெளியே சொல்லுங்கிற அவசியம் இல்லை இல்லை.
ஒரு நிமிஷம், மக்களுக்கு கேஷுவாலிட்டி போன்ற உயிரிழப்பு போன்ற விஷயங்களை முறையாக தெரிவிக்க வேண்டும். தெரிவிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கோபம் அதிகமாகுமே தவிர இதில் வந்து உண்மையை தெரிவிக்க வேண்டிய எதில் தெரிவிக்கக்கூடாது? ஸ்ட்ராட்டஜி எப்படி ராஜேந்திர முறையிலே அந்த போர்க்களத்தை போர் தளத்தை அமைப்பது என்ப விஷயத்தை, ஆயுதங்களுடைய விஷயத்தை வேணால் வெளி சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு போர் முடிந்த பிறகு, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முடிந்த பிறகு, ஒரு ஏர் ஸ்ட்ரைக் முடிந்த பிறகு அதில் என்னென்ன நடந்தது என்ற பொய்யை சொல்லாமல் இருக்கலாம். உண்மையை சொல்லாமல் இருந்தால் தப்பு இல்லை, ஆனால் பொய் சொல்வது மிகப்பெரிய தப்பு. இது மக்களுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆனால் பயங்கரவாதிகள் தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் எதிர்த்து இந்த அரசு உறுதியாக பாகிஸ்தானை எதிர்த்து நில்லும், நிற்கும், பாகிஸ்தான் எதிர்த்து அரசு நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட ஏற்பட்டுருச்சுல.
நிச்சயமாக இதற்கு முன்பு பல்வேறு அரசுகள், இந்திரா காந்தி அரசாக இருந்தாலும் வாஜ்பாய் அரசாக இருந்தாலும் எந்த நிலையிலும் நாம் எந்த எதிர் எதிராளிக்கும் விட்டு கொடுத்ததில்லை. எந்த அரசு இருந்தாலும் அது அரசுடைய வேலை. ஒரு பட்ஜெட் போடுவது மோடி அவர்கள் காலத்தில் மட்டுமா பட்ஜெட் போட்டார்கள்? ரயில்வே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ரயில்வே ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லாமல் ஒரு ஜனாதிபதி ஆட்சி இருந்தாலும் அது நடக்கும். அதனால அதையெல்லாம் ஒரு கட்சிக்கு அது ஆதரவாகி விடாது. இன்னொரு விஷயத்தை நீங்கள் மக்களாக ஆதரவு கொடுக்கணும்.
ஆனா அரசாங்கம்
இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சதுனால இதுவரை இல்லாத அளவில் வாஜ்பாய் ஆட்சி முடிகின்ற காலத்திலும் அதே போன்று இந்திரா காந்தி ஆட்சி முடிகின்ற காலத்திலும் தேர்தல் கமிஷன் ஒரு காலம் இந்த இராணுவத்தை இந்த ஆட்சி பயன்படுத்தக்கூடாது என்ற அறிவிப்பை செய்ததில்லை. மாறாக இன்று செய்திருக்கிறார்கள் என்றால் இன்றைய அரசு இந்த இராணுவ வீரருடைய தியாகத்தை கொச்சைப்படுத்துகின்ற விஷயத்திலே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறது என்று மக்கள் இன்றைக்கு அறிந்ததன் காரணமாக இப்பொழுது அதை மறந்தே போய்விட்டார்கள்.
இல்லை, நீங்க இதை சொன்னாலும் கூட இந்த அரசு உறுதியாக இருக்கு. தொடர்ந்து பிரதமர் பல்வேறு தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் சொல்லிட்டு வராரு, இந்த அரசு உறுதியாக நிற்கும், பயங்கரவாதியை ஒழிக்க பாகிஸ்தானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது காங்கிரஸை விட அதிக அளவுக்கு முனைப்பு கொண்ட அரசு, காங்கிரஸ் அதிக அளவுக்கு உறுதி கொண்ட துணிவு கொண்ட அரசு மோடி அரசு அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்களே.
இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் தான் பாகிஸ்தானுடைய ஊடுருவல்கள் பல மடங்கு அதிகரித்தது என்பது இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
கண்டுபிடிக்கப்பட்டன.
ஆமாம். ரெண்டாவது, ஊடுருவல் அதிகம். இருபத்தி மூணு ஊடுருவல் என்பது ஆண்டுக்கு எழுபத்தி மூணு ஊடுருவல் என்று அர சராசரியாக கணக்கு போட்டிருக்காங்க. அது மட்டுமல்ல, பத்து ஆண்டுகள் டாக்டர் மன்மோகன் சிங்குடைய யூபிஏ ஆட்சியில் நானூற்றி முப்பத்தி ஆறு இராணுவ வீரர்கள் தான் இறந்திருக்கிறார்கள் பத்து ஆண்டுகளில். இந்த ஐந்து ஆண்டுகளில், இன்னும் சொல்லப்போனால் நாலு ஆண்டுகளில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு பேர் இராணுவ வீரர்கள் இறந்திருக்கார் என்றால், அதாவது பாதிப்பு என்பது மோடி ஆட்சியில் இராணுவ வீரர்களுக்கு அதிகம் இருந்திருக்கிறது.
அதாவது ஏன்னா என்ன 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 காரணம்னா இந்த அரசு நடவடிக்கை எடுக்குது.
பல்வேறு தாக்குதல், ஊரி, பதான்கோட்டு.
உங்க ஆட்சி காலத்துல மும்பை தாக்குதல் நடத்தப்பட்டது, அதுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் அரசு எடுக்கல. வெறும் ஸ்டேட்மெண்ட்ஸ் இஷ்யூ பண்றதுலேயே உங்க அரசு தயாரா இருந்துச்சு.
அதனால தான் எங்களுக்கு எந்தெந்த வகையில் நாங்கள் ஸ்ட்ராட்டஜி எடுத்ததன் காரணமாகத்தான் இராணுவ வீரருடைய இழப்பு குறைவாக இருந்தது, நானூற்றுக்கும் சற்று அதிகம். ஆனால் அஞ்சு ஆண்டுகளில் ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட இழப்புகளை நாம் சந்தித்திருக்கிறோம். கார்கில் போர் உங்களுக்கு நல்லா தெரியும். கார்கில் போரில் அன்றைய தினம் உங்களுக்கு ஏறத்தாழ ஒன்றரை மாதங்கள் நமக்கு உள்ளே வந்தாங்க. பாஜக அரசு கவனிக்க தவறியது என்பதையும் அன்றைக்கு மக்கள் கணக்கில் வச்சிருந்தாங்க. ஆனால் போர் நடந்த உடனே தேர்தல் நடந்ததன் காரணமாக சில வாக்குகளை கூடுதலாக பாஜக பெற முடிந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை.
ஆட்சிக்கு வந்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க.
அன்றைக்கு போர் நடந்தது, இன்னைக்கு போர் நடக்கலை.
ஏர் ஸ்ட்ரைக் என்ற பேரில் கொண்டு போய் குண்டுகளை வந்து சாதாரண பள்ளங்களிலும் குண்டுகளிலும் போட்டு மேலும் பள்ளமாக்கினார்கள் என்று தான் இன்னைக்கு அவர்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கு.
மக்கள் அதை ஆதரிக்கக்கூடிய மனநிலை இருக்கு. ராகுல் காந்திக்கு முழு அளவுக்கான செல்வாக்கு இல்லைங்கிறதுக்காக தான் பிரியங்கா காந்தி கொண்டு வந்திருக்கீங்க.
அதாவது ராகுல் காந்திக்கு செல்வாக்கு இல்லை என்பதற்காக அல்ல, உத்தரப்பிரதேசத்தில் அவர் ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டவர். ஏற்கனவே தன் தாயாருக்கும் தன் தனையனுக்கும் அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டவர். இப்பொழுது முழு உத்தரப்பிரதேசத்திற்குமான பொறுப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்தியாவுக்கான பொறுப்பு அல்ல.
கிழக்கு உத்தரப்பிரதேசம் கிழக்கு
கிழக்கு அந்த முழு உத்தரப்பிரதேசம் ஒரு பகுதி. அது மட்டுமல்ல, அவர் நினைத்தால் எந்த இடத்துல ஒரு ஒரு கட்சியின் தொண்டன் எந்த ஊரில் போய் பிரச்சாரம் பண்ண முடியும். அந்த அளவு தானே ஒழிய இந்தியா முழுதும் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் சுற்று சுழன்று கொண்டிருக்கிறார். மக்களை தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய அறிக்கைகளும் அவருடைய சுற்றுரை செய்திகளும் இன்றைக்கு உலகம் முழுக்கும் சென்று கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி பிரியங்கா காந்தியுடைய முகத்தை வைத்து காங்கிரஸ் வளரும் நினைக்கிறீங்களா?
இல்லை, காங்கிரசுக்கு உள்ள வளர்ச்சி என்பது தலைவர்கள் எப்பொழுதும் பலம் தந்திருக்கிறார்கள். அந்த பலத்தின் காரணமாக காங்கிரஸ் என்றும் நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் இன்றுக்கும் த தமிழகத்தில் ஒரு மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக, சட்டமன்றத்தில் கூடுதல் இடங்களை பெற்ற ஒரு ஒரு கட்சியாக இருப்பதற்கு ஒரு காரணம், அதாவது மாநில கட்சியினுடைய வளர்ச்சி கூடியிருந்தும் கூட காங்கிரசுடைய வளர்ச்சி என்று எப்பொழுதும் போல் இருக்கிறது.
பதில் என பதிலும் கருத்தை சொன்னமைக்காக திரு Hidayatullah மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.
மீண்டும் ஒரு பதில் என பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.